ஏய் இருடி இருடி, வெயிட் பண்ணுடி. நான் சொல்லும் போது அந்த மஞ்சள் கலர் லைட் இருக்கும்ல, நம்ம லைட்டிங்ஸ் இருக்குல்ல, அந்த மஞ்சள் கலர் லைட் போட்டுரு, நல்லா இருக்கும் அந்த எஃபெக்ட். அப்புறம் வந்து செயின் தெரியுதான்னு பாத்துக்கோ, செயின் தெரியுற மாதிரி எடு, சரியா? அதான் வாங்கினேன் காஸ்ட்லியா ஒரு முன்னூத்தி. ஏய் ஓ thanks D. அதான் அந்த ரீல்ஸ்ல தெரிஞ்சாக்கா மில்லியன் அவங்களுக்கு five five point two million இருக்கு. எனக்கும் அந்த மில்லியன் வரும். அதான் பொசிஷன் நிக்கிறேன். இருடி, பொசிஷன் நிக்கிறேன். ஸ்லோமோ, இது ஸ்லோமோ போட்டுரு.
ஏய் ஒரு நிமிஷம் நிறுத்து நிறுத்து நிறுத்து. நீ என்ன பண்றதுக்கா? வேர்ல்ட்ல சினிமா சாங்க்கு ரீல்ஸ் பண்றாங்க, இப்ப நீ ஏசப்பா சாங்க்கும் ரீல்ஸ் பண்ற, என்ன வித்தியாசம் இருக்கு?
ஏய் நான் ஏசப்பாக்கு தானடி பண்றேன்.
இதுல யாருக்கு மகிமை வருது?
இங்க பாரு கேரன், சரியான பூமர் மாதிரி பேசாத கேரன். என்ன வந்து என்ன நான் ஏசப்பாக்கு தான் மகிமை செலுத்துறேன், அது பாக்குறவங்க கண்ணுல இருக்கு, என் மேல எந்த ஃபால்ட்டும் கிடையாதுடி.
நீ உன் ஃபாலோவர்ஸ் ஏத்துறதுக்காக இதை நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
அவங்க ஃபைவ் பாயிண்ட் டூ மில்லியன் எடுத்த மாதிரி இப்ப நீ உனக்கு ஃபாலோவர்ஸ் வேணும், அதுக்கு நீ இப்ப ரீல்ஸ்.
ஏசப்பாவுடைய நாம மகிமைக்காக தான் ரீல்ஸ் பண்றேன் கேரன்.
இதெல்லாம் என்ன மகிமைப்படும் சொல்லுங்க.
சரி இனிமே அது திருந்திடுறேன்.
என்ன சொல்றதுன்னு தெரியல.
சரி விடு கேரன், திருந்திடுறேன். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் போட மாட்டேன்.
பாக்குறேன், நானும் உன்னை ஃபாலோ தான் பண்றேன், பாக்குறேன்.
ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க. என்ன எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
பிளாக் பண்ணிடலாமா அவளை?
சரி இனிமே பண்றாதீங்க, ஃபாலோ அன்ஃபாலோ பண்றாதீங்க.
சரி ஓகே.
ஸோ தயவு செஞ்சு ஆண்டவருடைய பாட்டுக்கு நான் வந்து தேவ நாமத்தை நான் மகிமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க மகிமைப்படுத்தி ரீல்ஸ் போடுறத நிப்பா நிப்பாட்டிடுங்க. நிறைய பேர் இதை பண்றீங்க, நான் பாக்குறேன், அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவருடைய சத்தியத்தை நான் அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படி ஒரு தைரியம் உங்களுக்குள்ள இருக்குதா, அந்த ஒரு ஏவுதல் இருக்குதா, நாலு பேர் என்ன பண்ணுங்க, சத்தியத்தை உங்க பைபிள் படிச்ச அந்த சத்தியத்தை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்க. அது மூலமா நிறைய பேர் அவங்க ஆத்துமான பண்ணும், சோ அதை பாதுகாக்கப்படும். அதை விட்டுட்டு ஆஹ் நம்மளுக்கு ஃபேன்ஸ் ஃபாலோயிங் வரணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த விஷயத்த என்ன பண்ணுங்க, நம்ம ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு சில பாட்டுங்களுக்கு வந்து ரீல்ஸ் எப்படி உலகத்துல வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே போல ஆண்டவருடைய இந்த கிறிஸ்டியானிட்டியை வந்து கேவலப்படுத்திடாதீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை மாத்திக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செஞ்சு மாத்திக்கோங்க.